ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். விசேஷமாக இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கும்படியாய் ஒவ்வொரு நாளும் புதிதான காரியங்களை கர்த்தர் கற்றுக் கொடுத்து வருகிறாங்க. விசேஷமாக புதிதான ஒரு தலைப்பின் அடிப்படையில ஆண்டவர் கற்றுக் கொடுத்து வருகிறார். ஆவியானவர் நமக்குள் வரும் பொழுது என்ன நடக்கும்ங்கிற தலைப்புல தொடர்ந்து நமக்கு கற்றுக் கொடுத்து வருகிறார். நாம் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். இது கடைசி காலம். யாரை நோக்கி ஓடுகிறோம், எதை நோக்கி ஓடுகிறோம், அதை கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏன்னா தற்பரிசோதனைங்கிறது ரொம்ப அவசியம். என்னுடைய பிரயாசங்கள், செயல்பாடுகள், ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற காரியங்கள் எதற்காக இருக்கிறது? தேவனை பற்றி கொள்வதற்காக, இல்லை தேவனிடத்திலிருந்து ஏதாவது ஒரு நன்மையை நான் பெற வேண்டும் என்று சொல்லி என்னுடைய ஓட்டம் இருக்கிறதான்னு சொல்லி கொஞ்சம் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஏன்னா உங்களுக்கு என்ன தேவைங்கிறது ஆண்டவருக்கு தெரியும், நமக்கு என்ன தேவைங்கிறது தெரியும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவை எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ நாம் தேடுறது எதை நோக்கி தேடுகிறோம், எதற்காக தேடுகிறோம் என்பதை நாம் கொஞ்சம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஏன்னா இன்னைக்கு நம்முடைய கடைசி காலங்கிறதுனால பிசாசானவன் பல விதத்துல நம்மளை என்ன செய்தான், ட்ராக்கை மாத்துவான், வழியை மாத்துகிறான். நீ தவறு செய்யல, தப்பு செய்யல, ஆனா இதை தேடு, உன் தேவைகளுக்கு தானே நீ தேடுற, நீ தேவைகளுக்கு தானே நீ ஓடுகிறாய் என்று சொல்லி நம்முடைய கவனத்தை மாற்றுவதற்கு இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்வான். ஏன்னா இவனை பாவத்தை கொடுத்தா இவன் ஜெயிக்க முடியாது, அல்லது இவனுக்கு பிரச்சனையை கொடுத்தா இவன் ஜெயிக்க முடியாது. ஆனா இவனை என்ன செய்யணும், உன் ஓடுகிற ஓட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொல்லி என்ன செய்வான்னு சொன்னால் தேவனுக்கு கூட நம்மளால நேரத்தை கொடுக்க விடாதபடிக்கு சில நேரத்தை தடை பண்ணிடுவான். தனிப்பட்ட ஜெபம், தனிப்பட்ட முறையில வேத வாசியை கூட நேரம் இல்லாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்து விடுவான், கவனத்தை திருப்பி விடுவான். உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்தையும் தனிப்பட்ட முறையில தேவனோடு செலவிடுகிற வேதத்தை தியானிக்கிற காரியத்தை எந்த சூழ்நிலையிலும் நீங்க விட்டு கொடுத்து விடாதீர்கள். தானியேலுக்கு எவ்வளவு சூழ்நிலைகள் அடிமையாய் விற்கப்பட்ட இடத்துலையும் கூட, அடிமையாய் போகப்பட்ட இடத்துலையும் கூட தேவனுக்கென்று கொடுத்த நேரத்தை சரியாக செவ்வையாக கொடுத்தார், செவ்வையாக கொடுத்தார். அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் சொன்னார், நம்ம இதனாலதான் எனக்கு ஆண்டவருக்கு கொடுக்க முடியல, இதனாலதான் என்ன செய்ய முடியலன்னு எந்த காரணத்தையும் கர்த்தர் கொண்டு வைத்தாங்க. ஏன்னா அவர் இன்னைக்கு நமக்கு ஜீவன் தந்திருக்கிறதுனாலதான் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அவர் இன்றைக்கு எல்லா காரியத்திலையும் நமக்கு பலன் தருறதுனாலதான் இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அவரை மீறி நம்ம ஒன்று செய்ய போறதுல செய்யவும் முடியாது. ஆகவே இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். எந்த சுச்சுவேஷனும் தேவனுக்கு நீ கொடுத்தீங்கன்னா அந்த தேவனுக்குள்ள நேரத்தை எந்த சூழ்நிலையிலும் தயவு செய்து நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த நேரத்துல உங்களை தேடி இயேசு வந்திருப்பார். அந்த நேரத்துல இயேசுவை தேடி வரணும். ஒருவேளை என்னால தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை என்றால் பரவாயில்ல, இந்த காரியத்தை கொஞ்சம் நம்ம தள்ளி போட முடியும் அப்படின்னா ஓகே, தவறு கிடையாது. இந்த நேரத்துக்குள்ளதான் இதை பண்ணி ஆகணும் அப்படிங்கும் போது கூட ஆண்டவர்கிட்ட நம்ம எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கலாம், ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஆனாலும் இதை நம்மளால தவிர்க்க முடியும் அப்படின்னா இந்த நேரத்தை கர்த்தருக்கென்று தயவு செய்து கொடுங்க. ஏன்னா தேவன் நம்மை நேசிக்கிறவர், உன்னதமானவர், வானத்தை பூமியை உண்டாக்கினவர். யோசித்து பாருங்க, ஒரு உலகத்துல ஒரு மனிதன் இருக்கிறான் என்று சொன்னால், ஒரு பெரிய அளவுல ஒரு பதவியில இருக்கிறான்னா, இத்தனை மணிக்கு நீ வந்து சந்திங்க, அப்போதான் உங்களுக்கு ஒரு நன்மை நான் செய்வேன்னு சொன்னா அதற்கு முன்பதாகவே நம்ம காத்திருக்க முடியுத. சர்வ வல்லமுருக்காக நான் கொடுக்கும் பொழுது நேரத்தை நான் சரியா கொடுக்குறேனான்னு கொஞ்சம் பாருங்க, இல்ல ஏனா தானோ வந்து கொடுக்குறேனான்னு பாருங்க. ஏன்னா ரொம்ப கவனிச்சு கேட்பாரு ஆண்டவர். நம்மளுடைய காரியங்கள் நம்ம எப்படி முக்கியத்துவம் கொடுக்கிறோம், என் தேவனுக்கு நான் நேரத்தை எப்படி நான் செலவிடுகிறேங்கிறதை தேவன் ஆராய்ந்து பார்ப்பார். ஒரு விசை இந்த காரியத்தை, ஏன்னா இந்த வார்த்தையை நான் தியானிச்சு போயிட்டே இருக்கலாம், ஆனா ஆண்டவர் இன்னைக்கு அதை தெளிவா நம்மளோடு பேசுகிறார், உங்களோடும் பேசுகிறார், என்னோடு பேசுகிறார். ஆகவேதான் தேவனுக்குன்னு இந்த நேரத்தை நீ செலவிட்டேன்னா அந்த நேரம் என் தேவனுடைய சிந்தையாக நீ மாறுங்க. அதை கொஞ்சம் அசட்டை பண்ணி விடாதபடிக்கு, ஒருவேளை நம்ம கூடி ஜெபிக்கிறதா இருந்தாலும் சரிதான், நீங்க ஃபர்ஸ்ட் நீ தனிப்பட்ட முறையில கொடுக்கிற ஜெபத்தை நீ சரி பண்ணா மற்ற எல்லா ஜெபமும் சரியா வந்துடும். அதிகாலையில தயவு செய்து கொடுங்க. அதிகாலையில தேவனோடு நேரத்தை கண்டிப்பாக செலவிடுங்க. முதல் நேரம் தேவனுக்குள்ள நேரம், முதல் நேரம் முத்தான ஒரு நேரம். அது நீங்க தேவனுக்குண்டு கொடுக்கக்கூடிய நேரமாய் இருக்கணும், மாறணும் என்பதுல நீங்க எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்து விடாதீர்கள். தயவு செய்து ஆண்டவர் இந்த வார்த்தையும் உங்களோடு கூட சொல்லுகிறதுனால உங்களிடத்துல நான் இவ்வளவு காரியத்தை நினைக்கிறேன், ரொம்ப தாழ்மையா நான் கேட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த காரியம் இனி கடைசி காலம், எதை நோக்கி ஓடுகிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் நான் இங்க வரணுமேன்னு ஓடிடக்கூடாது. நான் சரி ஆண்டவருக்குன்னு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தேடுறேன் இல்ல, அதுல அப்படி செய்யாதபடிக்கு நேரம் கொடுத்து நீங்க தேடிப்பாரு. நீ எதிர்பார்க்கிறதுக்கு அதிகமாய் உன் வாழ்க்கையில ஆண்டவர் செய்ய முடியும். ஆமேன். ஆண்டவர் இந்த நாட்களில அந்த தெளிவான சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிறாரு. தயவு செய்து இந்த காரியத்தை நம்ம என்ன செய்வோம், கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஓகே, இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த சத்தியத்தின்படி நம்ம தியானிக்க போகிறோம். புதுப்பிக்கும் ஆவியானவராக ஆண்டவர் நமக்குள்ள இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய தினங்களை ஒரு 3 மாற்றங்களை நம்முடைய வாழ்வில ஆண்டவர் சொன்னார். நிறைய காரியங்கள். ஃபர்ஸ்ட் நம்முடைய இருதயம் மாறும், ரெண்டாவது நம்முடைய ஐக்கியம் மாறும், மூன்றாவது நம்முடைய வார்த்தை மாறும் என்று சொன்னார். ஐக்கியம் மாறும் போது, இருதயம் மாறுங்கும் போது, அது வரைக்கும் உலக சிந்தையோடு இருந்த இருதயம் எப்பொழுது ஆவியானவர் நமக்குள்ள வருகிறாரோ, எப்பொழுது ஆவியானவர் நமக்குள்ள வரும்போது உடனடியாக மாற்றம் இருக்கும். அப்போ நம்முடைய உடனடியா மாற்றம்னா முதல்ல உலக சிந்தை நம்ம விட்டு எடுத்துப்போம், ரெண்டாவது உலக பயம் மாறும், உலக கவலை மாறும். அதே போல நம்முடைய இருதயத்துல இருக்க சந்தேகங்கள் எல்லாம் டோட்டல் நம்ம விட்டு சேஞ்ச் ஆகும். அதனாலதான் ஃபர்ஸ்ட் ஆவியானவர் வரும்போது என் இருதயத்துல மாற்றம் வரும். ரெண்டாவது ஆவிக்குரிய ஐக்கியம், அதாவது ஐக்கியம், அது வரைக்கும் உலக ஐக்கியம் இருக்கும், அது வரைக்கும் உலகத்தை சார்ந்தவர்களோடு நம்முடைய ஐக்கியம் இருக்கும், அது வரைக்கும் வேற தேவையில்லாத பேச்சுக்களை பேசுகிற நபர்களோடு என் ஐக்கியம் இருக்கும். எப்ப ஆவியான எனக்கு வந்துட்டாரோ, ரெண்டாவது முதல்ல என் இருதயம் மாறுகிறது, ரெண்டாவது என் ஐக்கியம் டோட்டலா மாறிடும். இவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னா ஒரு சிந்தை நமக்கு வராது.
ஐக்கியத்தை மாற்றி விடுவோம். ஆண்டவருக்கு பிரியமானவர்களோடு, ஆண்டவரோடு ஐக்கியப்படுகிறவர்களோடு, ஆவிக்கிறவர்களோடு நம்முடைய ஐக்கியம் சேஞ்ச் ஆகிறதை பார்க்க முடியும். இது சவுலுடைய வாழ்க்கையில ஒப்பிட்டு ஆண்டவர் தெளிவாய் கற்றுக் கொடுத்தார். மூன்றாவது, வார்த்தை மாறும். அது வரைக்கும் நம்ம பேசின வார்த்தை எல்லாமே உலகப்புறமான வாழ்க்கை, அவிசுவாசமான வாழ்க்கை, கவலை பொருந்தின ஒரு வாழ்க்கையா இருந்தது. எல்லாம் மாறி விசுவாச வார்த்தை, பரிசுத்தமான வார்த்தை, மற்றவங்களை கர்த்தருக்குள்ள தகுதிப்படுத்துகிற வார்த்தை தான் நம்முடைய நாவில இருந்து புறப்படும். ஏன்னா எப்பொழுது இது? ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும் பொழுது. அதே போல இன்றைய நாளிலும் ஒரு காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். எடுத்தவங்க வாசிங்க, கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிங்க. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள்.
அழகான ஒரு சத்தியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். ஆவிக்கேற்றபடி நடத்துங்க நினைச்ச அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். அழகா சொல்லப்பட்டிருக்கும். இன்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மூணு, இந்த நாளிலும் கூட ஏற்கனவே ஆவியான வரும்பொழுது மூன்று மாற்றங்கள். இன்றைக்கு நம்முடைய காரியங்களை பார்க்கும் பொழுது ஆவியான நமக்கு வரும் பொழுதுதான் இந்த ஆவிக்கேற்றபடி ஒரு நடக்கை இருக்கும். ஆவியானவர் நடக்கும் நமக்குள்ளே வரும் பொழுதுதான் அந்த ஆவிக்கேற்ற நடக்கை அப்படிங்கும் போதுதான் என்னன்னா ஆவிக்குரிய கனி, ஆவியின் கனி நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதை பார்க்க முடியும். அதே எப்படி ஆவியின் கனினா என்னன்னா, அதே கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலிருந்து வாசித்து பாத்தீங்கன்னா அதுல சொல்லப்படும். 22ல இருந்து 26 வரைக்கும் சொல்லப்படும் பாருங்க. என்னது ஆவியின் கனியும் என்ன கொடுத்திருக்கு வாசிங்க.
அன்பு, சாந்தம், அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவினுடையவர்கள் தாங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம்.
சரி, இப்ப நல்லா கவனிங்க. ஆண்டவருடைய வார்த்தை நம்ம ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும் பொழுது ஒவ்வொரு விதமான சேஞ்சஸ் இருக்கும். முதல்ல என் இருதயம் மாறுகிறது, ரெண்டாவது என் ஐக்கியம் மாறுகிறது, என் வார்த்தை மாறுகிறது, நான்காவது என்னுடைய வாழ்க்கையில என் செயல்கள் மாறும். என் செயல்கள் அது வரைக்கும் நம்முடைய செயல்பாடுகள் ஃபுல்லாமே வீணான காரியங்களை சார்ந்த இருக்கு. என்னை நேசிக்கிறவங்கள நான் நேசிப்பேன், அது என்னை யாரு குறை சொல்லிட்டாங்கன்னா நான் அதற்கு மேல தீவிரமா நினைப்பேன். அப்படி என்னுடைய சேஞ்சு இந்த மனித குணத்தை உடையவர்களா இருக்கிற நான் அப்படி ஆவியான வரும்பொழுது டோட்டலா என்ன என் செயல்பாடுகள் எல்லாம் மாறிடும்.
ஏன் நல்லா கவனிக்கணும். முதல் 3 காரியத்துல பாத்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளம் இல்ல. இந்த நான்காவது இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கிறபடி ஆவியான வரும்பொழுது என் வாழ்க்கையில மட்டும் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஒருவேளை ஒரு ஏழைகளை நம்ம நேசித்துருவோம், நம்முடைய அன்பை புரிந்தவர்கள்ட்ட நம்ம அன்பை காட்டி விடுவோம். இந்த ஆவியின் கனி என்பது என்ன அப்படின்னா, நம்மை புரிந்து கொள்ளாத, நம்முடைய வாழ்க்கையில புரிந்து கொள்ளாமல் இருக்கிறவர்களிடத்திலும் நாம் நேசத்தை காட்ட முடியும். இதுதான் ஆவியின் கனி. ஆவியானவர் நடத்தும் பொழுது எந்த இடத்துல எப்படி நடக்கணுங்கிறத கற்றுக் கொடுப்பார். எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிறது ஆவியானவர் உனக்குள்ள வரும்பொழுதுதான் தெரியும். இன்னைக்கு நிறைய நேரத்துல பேசினதுக்கு அப்புறம் யோசிப்போம் இல்லையா? பாத்துருக்கோமா, ஐயோ இதை பேசியிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், இந்த இடத்துல இதை செஞ்சிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். செய்த பிறகுதான் நிறைய நேரத்துல அதை குறித்து வருத்தப்பட்ட காலங்கள் உண்டு. இந்த இடத்துல நம்ம நின்றுக்க கூடாது, இந்த போயிருக்காம இருந்தா கூட இந்த சம்பவம் நடந்திருக்கிறாது, இந்த மாதிரி இந்த சூழ்நிலை ஒன்றிருக்காது, இந்த இடத்துல நான் இப்படி கோவப்பட்டிருக்க கூடாது, இந்த இடத்துல நான் பேசியிருக்க கூடாது, இந்த இடத்துல நான் இப்படி சிந்திச்சிருக்க கூடாது, இந்த இடத்துல இந்த மாதிரி பாவத்தை நான் பண்ணிருக்க கூடாது. பண்ணதுக்கு அப்புறம் பின்னாடி யோசித்த காரியங்கள் உண்டு. ஏன்னா என் வாழ்க்கையில அந்த ஆவியான நடத்தப்படாத போது இது பின்பாதான் யோசிக்கிறேன், ஐயோ இப்படி பண்ணிட்டோம்னா. ஆனா ஆவியானவர் உன்னை நடத்தும் பொழுது உன் வாழ்க்கையில மாற்றங்கள் இருக்கும், உன் வாழ்க்கையில மாற்றங்கள் இருக்கும். இன்னைக்கு நம்மள நீ இன்னைக்கு பொறுமையோடு இருக்கணும், யார் மேலேயும் இன்னைக்கு கோவப்பட்டுறக்கூடாது, எல்லாத்துலயும் நான் என்ன செய்யணும், எல்லாரையும் நேசிக்கணும். ஆண்டின்னு இன்னைக்கு வசனத்தை கேட்டுட்டு நீ போற, ஆனா நீ என்ன காரியத்துல பொறுத்தனையோட போறியோ அதுக்கு எதிரான சூழ்நிலை நடக்கும். இன்னைக்கு எப்படிதான் நான் தீர்மானமா போனேன், எதையுமே நான் கரெக்டா இருக்கணும்னு நினைக்கிறேன், இந்த இடத்துல பாவம் செஞ்சிடக்கூடாது, இந்த இடத்துல நான் யார்ட்டையும் இதை வீணா பேசிடக்கூடாது, யார் மேலேயும் கோவப்பட்டுறக்கூடாது, யாரையும் மேல எரிச்சல் வந்துடக்கூடாது நீ போகும் பொழுது அதற்கு ஏற்கு மாறாக அதற்கு நேர் எதிர்மறையான சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில வந்து நிற்கும். இன்னைக்கு அநேகர் அதுல விழுந்து போறது உண்மை. தீர்மானம் எடுக்கிறோம், தீர்மானம் பண்ணுன அன்னைக்குதான் டபுள் மடங்கான சூழ்நிலை வரும். நம்ம பேசத்தக்கதாக, நாம் கோபப்படத்தக்கதாக, நாம் எரிச்சல் படத்தக்கதாக, நாம் பாவம் செய்யத்தக்கதாக அந்த சூழ்நிலைகள் தெளிவாயிருக்கும். அப்ப இதெல்லாம் நான் ஜெயிக்கணுமே, என்னால இதை ஜெயிக்க முடியல, என்னைக்கெல்லாம் பொருத்தனை பண்ணி போறேனோ அன்னைக்கெல்லாம் ஜெயிக்க முடியல. காரணம் என்ன? என்னோடு என்னை வழிநடத்துவதற்கு எனக்குள்ள இருப்பது இருந்து செயல்படுவதற்கு ஆவியானவர் எனக்குள்ள இல்ல. ஆவியானவர் எனக்குள்ள இருந்தானா எந்த இடத்துல எப்படி செயல்படணும்னு நமக்கு தெரியும். நம்மளை அசட்டை பண்ணவங்க மத்தியில எப்படி இருக்கணும், நம்மளை குறை கூறுகிற மத்தியில எப்படி இருக்கணும், தெரிந்தே வம்பாக நம்மளை வீணான காரியங்களை சொல்லி நம்மளை இகழ்கிறவர்களை மத்தியில நம்ம எப்படி இருக்கணும், அது எல்லாத்தையும் ஆவியானவர் நமக்கு என்ன செய்வாரு, கற்றுக் கொடுப்பார். அதை நாம் தெளிவு புரிஞ்சு கொள்ள முடியும். இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன். 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசிங்க. சவுலுடைய வாழ்க்கை மூலமா அந்த காரியத்தை கற்றுக்கொள்ளலாம். 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 27வது வசனம்.
ஆனாலும் பேலியாளின் மக்கள் இவனா நம்மை இரட்சிக்கப் போகிறவன் என்று சொல்லி அவனுக்குக் காணிக்கை கொண்டுவராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போலிருந்தான்.
விளங்குதா? ஆவியான நடத்தும் போது எப்படி இருக்கு தெரியுமா? அசட்டை பண்றது மத்தியில நீ போய் காது, அது ஆவியானவர் தான் நடத்துவார். காது கேளாம போ என்ன அழகா சொல்லப்பட்டு பார்த்தீங்களா? காது கேளாதவன் போல இருந்தானா. காணிக்கை, அதாவது நல்லது செய்தாலும் நம்மளை புறக்கணிக்காங்க. நான் நல்லது தானே செய்யறேன், நிறைய நேரத்துல அப்படித்தானே இருக்கு இல்லையா? நான் நல்லதுக்கு தான் செய்யறேன், ஆனா புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்களே, நம்மளை புறக்கணிக்கிறாங்க, அசட்டை பண்றாங்க, என்னுடைய காரியங்களை சொல்லி குற்றப்படுத்துகிறார்கள், வேதனைப்படுத்துகிறார்கள். இதனால சில நேரத்துல நம்மளை கோபப்படும்படியான செயல்றாங்க. அழகா சொல்றது. அதுக்கு முன்பதாக சவுலோடு அந்த ஆவியானவர் எடுக்கணும்னா சொல்றான், எல்லாரும் இவனா எங்களை ரட்சிக்க போகிறவன், இவனுக்கு நான் காணிக்க கொண்டு வரணுமா, இவனை அசட்டை பண்ணினார்கள். நம்மை குறித்து ஆண்டவர் வைத்திருக்கிற காரியங்களை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா நான் தேவனுடைய பிள்ளை, எனக்கு எதிராக எதுவுமே வராதுன்னு நீ நினைத்து விடாத. வந்தாலும் எந்த இடத்துல எப்படி நடக்கணுங்கிறத ஆவியானவர். இன்னைக்கு ஆவியானதுதான். ஒருவேளை நான் இருதயம் மாறிடுச்சு, ஐக்கியம் மாறிடுச்சு, வார்த்தை மாறுது, ஆனா என் செயல்ல நிறைய நேரத்துல எதிராய் வரும் பொழுது என் வாழ்க்கையில எப்படி இருக்கிறேன், அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்ல, எதிரான சூழ்நிலையில் நான் எப்படி இருக்கிறேன், அதுதான் சொல்லும். நிதானமாய் நடக்க உதவி செய்வார். இன்னைக்கு நிதானமா நடக்கிறோமான்னு பாருங்க. நடக்க பண்ணுவர் தான் ஆவியானவர். ஆவியானுடைய செயல்பாடை நம்ம புரிஞ்சுக்கணும். எதிராக எப்படி நடக்கும் பொழுது இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் இந்த இடத்துல பயங்கரமான ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்ல, அவனை ராஜாவா அபிஷேகம் பண்ற அளவுக்கு எல்லா காரியத்திலையும் சொல்லப்பட்டாச்சு, நீ தான் பார்க்கும்போது. ஆனா ஒரு கூட்டம் உனக்கு எதிராக தான் நிற்கும், ஒரு கூட்டம் உன்னை தவறாதான் புரிந்து கொள்ளும், ஒரு கூட்டம் உனக்கு எதிராக தான் செயல்படும். அதை நீ நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். அந்த இடத்துல ஆண்டவர் சில இடத்துல நீ காது கேளாதவன் போல நீ இருக்கணும் தான் சொல்றாரு. சில பேச வைப்பாரு, சில இடத்துல வாயே திறக்க விட மாட்டாரு. காது கேட்கலன்னா நீ யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தர் என்னைய ரொம்ப தரக்குறைவா பேசுற இடத்துல எனக்கு காதே கேட்கல, ஏதாவது தெரிய போதா? ஏதாவது தெரிய போதா? அது ஒரு புரியுதா? ஏன்னா ஒரு நல்ல உதாரணத்தை உங்களுக்கு சொல்ல முடியும். இப்படிதான் ஒரு மனுஷர் வந்து கோபத்தை விட்டுறதுக்கு காரணத்தை சொன்னார். அவர் படகுல போயிட்டு இருந்தாராம். அந்த படகு சின்ன படகா இருக்கும் பொழுது அந்த போயிட்டு இருக்க பாதையில பாத்தீங்கன்னா பின்னாடி ஒரு படகு வந்திருக்கு. இவர் அந்த இதுல கரெக்டா நிக்கணும்னு போகும்போது அந்த படகு வந்து பின்னாடி வந்து இடிச்சுக்கிட்டே இருக்கு. இவர் பின்னாடி திரும்பவே இல்லை. சரி இருக்கட்டும், ஏன் இப்படி பண்ணுதாங்க? இறங்க போன நேரத்துல மறுபடியும் மறுபடியும் என்ன செஞ்சிட்டு இருந்ததுன்னா இடிச்சுக்கிட்டே இருந்தோன்னே இவருக்கு கோபம் தாங்க முடியல. என்னடா நம்ம இறங்கக்கூடிய இடத்துல வரும்போது இந்த பின்னாடி வந்து படகை இடிச்சுட்டே இருக்காங்க, அதை கொஞ்சம் தள்ளி தான் நின்னா அவங்களுக்கு ஏன் புரிஞ்சு கொள்ள மாட்டேங்காங்கன்னு சொல்லிட்டு திரும்பி அவரை ஏத்தணும்னு பாக்குறாரா, அந்த படகுல யாருமே இல்லையா. விளங்குதா உங்களுக்கு? புரியுதா?
புரியுது.
ஆ.
பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அந்த வெறும் படகு அது அந்த தண்ணியோட அலையில அடிச்சு அடிச்சு என்ன செஞ்சுட்டே இருக்கு, இந்த படகை இடிச்சுக்கிட்டே இருக்கு. இவர் முதல்ல பின்னாடி பார்க்கல, பார்க்காத வரைக்கும் அவருக்கு என்ன செஞ்சுட்டு யாரோ இருந்துதான் என்ன செயல்படுறாங்க, அதனால அவர் கோவம் திரும்பி பார்த்து ஏசலான்னு பார்த்தா அது வெறும் படகு. வெறும் படகு ஏச முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்போ ஒரு விரோதமா ஒருத்தர் எனக்கு விரோதமா வேணுங்கிட்டு இடைஞ்சல் பண்ணா அவங்க வெறும் படகா நான் பாக்குறேன். அவர் கோபத்தை விட்டே காரணம் சொல்ல, வெறும் படகுல இனி இடிச்சுன்னா அந்த வெறும் படகை நான் கோபப்பட மாட்டேன், நான் சந்தோஷமா ஏற்றுக்கிறேன். ஓ, வெறும் படகு தான் இவ்வளவு நேரம் என்னை இடிச்சுதோ, அப்போ அதுக்கு ஏற்றபடி என்னை மாற்றி கொள்ளுகிறேன். மாற்றி கொள்ளுகிறேன்னா இல்லையா?
ஆமாண்ணா.
அப்போ நம்முடைய காரியங்களை இதுல அவர் கற்றுக் கொடுத்த இதுல நமக்கும் அதே போலதான் நம்மளை ஒருத்தர் பேசுறாங்கன்னா அது ஒன்றும் இல்லாத நபர்கள், கிறிஸ்துவே அறியாதவர்கள். ஒரு வெறும் படகு நான் என் படகை இடிச்சுன்னா நான் அதை கோவப்படுவேனா? கோவப்பட மாட்டேன். அப்ப அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையும் நமக்கு விரோதமா பேசினாலும் நம்ம காது கேளாத, அதனாலதான் இவன் சொல்றான் இந்த இடத்துல சவுல் சொல்றான், அவன் காது கேளாதன் போல இருந்தான். என்னுடைய சேஞ்சஸ் ஆவியானவர் வரும் பொழுது நம்ம நினைக்கிறோம் ஆண்டவர் என் கூட இருந்தா இவங்களை இவ்வளவு பேச விட மாட்டார. பேசினாலும் நீ அமைதியா போ, உனக்கு விரோதமா பேசினாலும் நீ அமைதியா போ. ஏன்னா ஒன்னு ஆவியானவர் நடத்தும் பொழுது பேச வேண்டிய இடத்துலதான் பேசுவாரு. இந்த இடத்துல பேசக்கூடாதுன்னா அந்த இடத்துல அவங்க மேல உன் தலையை உயர்த்துவாருன்னு அர்த்தம். விளங்குதா விளங்கலையா?
புரியுது.
எந்த இடத்துல உன்னை அசட்டப்படுறாங்களோ அங்க உன்னை நாடி வரும்படியா ஆண்டவர் மாத்திடுவாரு. நீ எப்பொழுது நீ வாய் திறக்காமல் இருக்கும் பொழுது, எப்பொழுது ஆவியானவருக்கு நீ இடம் கொடுக்கும் பொழுது, ஆவியானவர் உன்னை நடத்துவதற்கு நீ நானும் இடம் கொடுக்கும் பொழுதுதான் இது நடக்கும். குறை கூறுவர் இருப்பாங்க, அசட்டை பண்ணுகிறவங்க இருப்பாங்க, உன்னை கண்டு கொள்ளாமலும் இருப்பாங்க. ஆனாலும் நீ கவலைப்படவும் மாட்ட, குறை கூறவும் மாட்ட, வாக்குவாதம் பண்ண மாட்டேன். இப்ப அந்த வெறும் படகு இடிக்கும் போது வாக்குவாதம் பண்ணுவோமா? அந்த படகுகிட்ட போய்
இல்ல.
குறை கூற மாட்டோம், ஏன் இப்படி இடிச்சிட்டுன்னு கவலைப்பட மாட்டோம். வெறும் படகு தண்ணி அலையில என்ன செய்யுது, அது இடி வெறும் படகாய்ப்பாரு. அப்போ நம்முடைய காரியங்களை வந்து நான் ஒரு உருவ ஒரு என்ன சொல்ற ஒரு மனிதனாய் ஒரு எதிரியாய் பார்க்காம அது ஒன்றும் இல்லாததான் நீ பார்க்கும்போது அதை கவலைப்படும். அதை நம்ம மிகைப்படுத்தி பிசாசு உண்டாக்குறதுனாலதான் நமக்கு டென்ஷன் ஆகுது. ஆனா ஆண்டவர் ஆவியான வரும்பொழுது என்னை அழகா தலம் அது எல்லா காரியத்திலும் சரியா செவ்வையா நடத்துவார். ஏன்னா அவர் எப்படி நடத்துற தெய்வம்னா, யோவான் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிங்க. யோவான் 16:33.
யோவான் 16ஆம் அதிகாரம் 13வது வசனத்தின் முன்பாகத்தை மாத்திரம் வாசிங்க.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார்.
முடிஞ்சு போச்சு. இதான் மேட்ச். ஆவியானவர் உனக்குள்ள வந்துட்டாருன்னா எதன் அடிப்படையில தான் இருக்கும்? சத்தியத்தின் அடிப்படையில தான். இந்த இடத்துல பேசினா பாவம் உண்டாகும்னு அந்த இடத்துல உன்னை பேசவே வைக்க முடியாது, வெளியே கொண்டு வந்துருவாரு. அப்ப நீங்க சேஞ்சஸ் ஆயிருக்கீங்களான்னு பாருங்க. ஆவியான நடத்த, ஏன்னா லேசான காரியம் கிடையாது தம்பி. ஏன் அப்படின்னா ஆவியான நடத்தப்படும் பொழுது பயங்கரமா இருக்கும். சிம்சோனை பயன்படுத்தினார் ஆவியானவர், பலமான காரியம். முதல்ல நம்ம பரிசுத்தத்துல சரியா நடந்தாதான் என்னை கொண்டு பலமாய் கிரியை செய்ய முடியும். பரிசுத்தத்துல நான் சரியாக ஆவியானவர் கீழ்ப்படியும் பொழுதுதான் என்னை வல்லமையில நடத்த முடியும். அப்போ நான் முதல்ல இந்த காரியத்துல நான் சரியா இருக்கிறேன்னா, செவ்வையா இருக்கிறேன்னா, கீழ்ப்படுகிறேனாங்கிறது ரொம்ப கவனம். சிம்சோனை போல பயன்படுத்த நல்லதுதான். ஆனால் அதற்கு முன்பதாக யோசேப்பை போல நீ பாவத்தை ஜெயிக்கிறதுக்கு ஆவியானோட பலத்தோடு நீ செயல்படுவதற்கு ஆவியானவருக்கு நீ இடம் கொடுக்கணும்ல. வசனம் சொல்லுகிறது ஆவியானவர் சகலத்தையும் சத்தியத்துக்குள்ளதான் நம்மளை நடத்துவார். வசனத்தை ஏற்றபடி அந்த இடத்துல பேசக்கூடாதுன்னு சவுலால நினைச்சா அன்னைக்கு அந்த மனிதர்களை என்ன செஞ்சிருக்கலாம், அழிச்சிருக்கலாம், வெட்டியிருக்கலாம். அவன் காது கேளாது போடணும். சில இடங்களில ஆண்டவர் பொறுமையா போய் சொல்லுவாரு, சில இடங்கள் அப்போ ஆண்டவர்ட்ட நீ கேட்கணும், ஆவியானவரே என்னை நடத்துங்க ஆண்டவரே என்று சொல்லி தான் நம்ம கேட்கணும். என்ன பாருங்க, இன்னொரு வசனம் கூட வாசிச்சு நம்ம ஜெபிக்க போறோம். சங்கீதம் 15ஆம் சங்கீதம் 3வது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 15 3வது வசனம் 4வது வசனத்தை வாசிங்க.
அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்குத் தீங்கு செய்யாமலும் தன் அயலான்மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ஆகாதவன் அவன் பார்வைக்குத் தீர்ப்பானவன். கர்த்தருக்குப் பயந்தவர்களையோ கனம்பண்ணுகிறான். ஆணையிட்டது தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான்.
ரெண்டாவது வசனம்.
நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தைப் பேசுகிறவன்தானே.
இதுதான் ஆவியானவர் யாருக்குள்ள இருக்கிறாரோ இப்படிதான் நடப்பாங்க. தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப ஆவியான என்ன நடத்தினார்னா உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை ஆண்டவர் குறித்து யாருக்காவது நம்ம சொல்லி ஆகணும்னு சொல்லி மனதார வேத வசன்படி சொல்லுவோம். நாவினால் யாரையும் குறித்து புறம், ஏன்னா ஆவியான எனக்கு வந்தாச்சுன்னா யாரையும் புறங்குறது தேவையே இருக்காது. நீ டைரக்டா ஆண்டவரோடு பேசுற அளவுக்கு நீ மாறும் பொழுது நீ புறங்கூறுதல் இன்னொரு நபர்கிட்ட சொல்லணும். அப்ப இன்னொரு நபர்கிட்ட நான் பேசும்போது ஆவிய சத்தியத்தை தான் பேசுவேன். யாரை குறித்தும் புறங்கூறுதல் என்கிட்ட இருக்காது. யாரு எந்த தோழனுன்னா நினைச்சிருது, யாரு நம்பி வந்தாலும் அவங்களுக்கு நான் எந்த சூழ்நிலையிலும் நான் தீங்கு செய்ய மாட்டேன். மூன்றாவது, அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான, யாரா குறித்து குறை சொன்னாலும் அப்படியா இவன் அப்படியா அப்படித்தானே நான் நினைச்சேன், நானும் சொல்லக்கூடாது. இன்னொருத்தர் சொல்றதையும் கேட்டுட்டு நான் அவங்கள என்ன செஞ்சிடக்கூடாது, நம்பி அவங்க மேல மத்தவங்க மேல குறையான எண்ணங்கள் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாதுங்கிறது ஆண்டவர். இது ஆவியான் நடத்தும் பொழுது அர்த்தம் பாருங்க, ஆகாதவன் பார்வைக்கு தீர்ப்பானவன். தேவனுக்கு பிரியமில்லாத செய்யறான்னா அவங்க கூட போய் நின்று நிக்க மாட்டான். ஆண்டவரை தான் மகிமைப்படுத்தவங்களோட தான் அவன் ஐக்கியம் இருக்கும். கர்த்தருக்கு பயந்தவர்களே கனம் பண்ணுவான். ஆணையிட்டது தனக்கு நஷ்டம் வந்தாலும் தொடராது.
எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவருக்கு பிரியமானபடி செயல்படுவோம். இதுதான் ஆவியானவர் ஒரு மனுஷனை வழி நடத்தும் பொழுது நடக்கிற ஒரு காரியம். அப்போ இதுல நான்காவது அல்லது இந்த நாளில ஆண்டவர் மிக முக்கியமா கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னன்னா, ஆவியானவர் வரும் பொழுது எமக்கு எதாக சூழ்நிலைகள் வந்தாலும் அதுல நாம் நிதானம் தவறாமல் நடத்தப்படுவோம் எந்த இடத்துலையும். ஏன்னா எனக்கு எல்லாம் சரியா நடக்கும்போது நான் சரியா வாழ்ந்துருவேன். எனக்கு எதிராக நடக்கும்போது தான் நான் மிஸ் ஆகுறோம். போராட்டம் அதிகமாக தான் விசுவாசிக்க வேண்டியிருக்கு, பாவம் நெருக்கும் போதுதான் பரிசுத்தமா வாழ வேண்டியிருக்கு. அப்ப அந்த இடத்துல நான் எப்படி எனக்கு எதிராக அவங்க பேசும்போதுதான் நான் வாயை நாவை காத்து கொள்ள வேண்டியிருக்கு. அந்த இடத்துல ஒரு வசனம் கூட உண்டு இல்ல, நீ தாவீது சொல்றாரு, துன்மார்க்கன் இருக்கும் மட்டும் என் நாவை கடிவாளத்தினால் அடக்கி வைத்தேன் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்கிறது. துன்மார்க்கன் இருக்கும் மட்டும். அப்ப எப்படி நம்மளால கண்ட்ரோல் பண்ண? இந்த இடத்துல வீணான வார்த்தை எப்படி வரும்? இந்த இடத்துல வீணான வார்த்தை வந்துருமோ? இவங்க கிட்ட பேசினா எப்ப தெரியுது? நம்ம பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியுது. ஆனா அதற்கு முன்பதாக தெரியும். என்ன, ஆவியானவர் உன்னை நடத்தும் போது ஆண்டவர் சொல்ல, இந்த இடத்துல வாயடைச்சிரும், இந்த இடத்துல அமைதியா இருன்றார், இந்த இடத்துல நீ பேசாதப்பா, அழகா நடத்துவார் ஆண்டவர். ஆகவே இந்த நாளிலும் ஆவியானவர் நம்மை நடத்தும் போது என் வாழ்க்கை சேஞ்ச், டோட்டல் சேஞ்ச். ஃபர்ஸ்ட் என் இருதயம் மாறுகிறது, ரெண்டாவது ஐக்கியம் மாறுகிறது, என் வார்த்தை மாறுகிறது, என்னுடைய செயல்பாடுகள் மாறுகிறது. அது வரைக்கும் நான் கோவப்படுறவன், அது வரைக்கும் நான் பாவம் செய்கிறவன், அது வரைக்கும் நான் எதற்கு பதிலுக்கு பதில் செய்கிறவன். இப்ப எதுவுமே இல்லை. ஆவியானவர் சொன்னா செய்வேன். ஏன்னா முழுவதும் ஆவியானவர் நடத்தும். முழுவதும் ஆவியானவர் நம்மை நடத்தும் பொழுது எதை குறித்தும் நாம என்ன செய்யணும் கவலை வேண்டாம். நாளை தினத்தை குறித்து கவலை இருக்காது. இன்னைக்கு என் கூட ஆவியானவர் இருக்கிறாரு, என்ன செய்யணும்? சரியா நடத்துவாரு. ஆவியானவரை விட்டு போகும்போதுதான் நம்ம என்ன பண்ண போறோம், என்ன செய்ய, பல யோசனைகளையும் இதுலயும் தான் புரண்டு ஓடிட்டு இருப்போம். அன்று அழகா சொல்றாரு, உண்மையில் உன் கண்ணை என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேங்கிறாரு. நம்ம எத்தனை திருப்ப ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்டிருக்கோம் சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது நெருக்கடி வரும்போது தான் ஆண்டவரே நான் என்ன செய்யணும்னு கேட்கிறோம். மற்றபடி எல்லாவற்றிலும் ஆண்டவர் நமக்கு உனக்கு ஆலோசனை கொடுப்பேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு பிள்ளைகளை ஆண்டவர் நடத்த வேண்டுமானா, நான் சரியா நடக்கணும்னா உன்னை ஆவியானவர் நடத்தும்படியா ஒப்பு கொடுக்கணும். ஆவியின் கனி நம்முடைய வாழ்க்கையில வேணும். அந்த ஆவியின் கனிகளும் ஆவியின் கனி முழுவதும் என் வாழ்க்கையில இருக்குன்னா எப்போ ஆவியானவர் நடத்துறாரோ அப்பதான். இல்லைன்னா என்னை யாராவது புகழ்ந்தா சந்தோஷப்படுறேன், ஆனா அதே நேரத்துல என்னை இகழ்ந்தா என்னால சந்தோஷமா இருக்க முடியுதான். என்னை குறை கூறும் பொழுது, என்னை நிறைவாய் பேசும்போது சந்தோஷப்படுகிற நான், என்னை குறை கூறும் பொழுது என்னால பொறுமையா இருக்க முடியுதான்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒருவேளை இருக்க முடியலைன்னா எனக்குள்ள ஆவியானவர் இல்லை. அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கணும், அந்த ஆவியானவர் என்னை நடத்துங்க ஆண்டவரே, சகல சத்தியத்துக்குள்ள எங்களை நடத்துங்க ஆண்டவரே. உன்னை 1 மைல் தூரம் உன்னை பலவந்தம் பண்ணா நீ 2 மைல் தூரம் போங்கிறாரு. அப்ப அந்த போகிறதுக்கு வழி ஆவியானவர் தான். என்னை அவர் நடத்துனா அது சரியா நடத்துறார். உம்முடைய நல்ல ஆவி என்னை செவ்வையான வழியில நடத்துவாராக. செவ்வையான வழியில நடத்தணும்னா நல்ல ஆவியானவர் நம்ம கூட இருக்கணும். ஆகவே ஆவியானவர் வரும்பொழுது இந்த 4 வகையான மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில வருவது உறுதி. இந்த மாற்றம் வரும்பொழுது ஆண்டவர் நம்மளை வல்லமையை பயன்படுத்துவதும் நிச்சயம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, மீண்டும் ஆக உம்முடைய சமூகத்தில் நம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் மறுபடியும் உம்முடைய பாதத்துல வந்து நிற்கிறேன் ஏசப்பா. குறைகளை குற்றங்களை மன்னிக்கிறவர், பரிசுத்தப்படுத்துகிறவர் ஆண்டவரே, பலவிதமான காரியங்களை எங்கள் வாழ்க்கையில கற்றுத் தருகிறீர் ஆண்டவரே. எல்லாவற்றையும் நேர்த்தியை செய்கிற தேவன், விசேஷமா இந்த நாளிலும் உம்முடைய பாதத்துல உம்முடைய பிள்ளைகளா நாங்கள் ஒன்று கூடி உம்முடைய சமூகத்துல வருவதற்கு நீங்க உதவி செய்தீங்கப்பா. எத்தனை தடைகள் பிசாசு கொண்டு வந்தாலும் ஆண்டவருடைய நேரத்தை நாங்கள் கொடுக்கும்படியான ஒரு தயவை நீர் கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். புதுப்பிக்கும் ஆவியானவர் ஆண்டவரே, ஆவியானவர் எங்களுக்குள் வரும்பொழுது நமக்குள்ள என்ன நடக்கும்? ஏன்னா ஆவியானவர் இருக்காரா இல்லையாங்கிறது நமக்கு தெரியணும். ஆவியானவர் இருந்தாதான் மேன்மை. ஏன்னா அவர் இருந்தார்னா வல்லமையா நடத்துவோம், பிசாசு எதிர்த்து நிற்க முடியாது, பரலோகத்துக்கு போகலாம். ஆனா அதற்கு முன்பதாக என்ன அடிப்படையாய் படிப்படியான செயல்பாடு என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆவியானவர் வரும்போது எனக்கு வேறு இருதயம் வரும், வேறு ஐக்கியம் வரும், வேறு என் வார்த்தைகள் மாற்றம் இருக்கும், என் நடக்கையிலும் மாற்றம் இருக்கும். எல்லாவற்றிலும் எதிராக சூழ்நிலை வந்தாலும் அந்த இடத்துல நான் எப்படி நடக்கணும் என்பதை எல்லாவற்றையும் ஆண்டவர் இந்த நாளிலும் தெளிவா நம்மோடு கூட பேசியிருக்காங்க. ஆகவே இந்த நாளிலும் கேட்ட சத்தியத்தின்படி நம்ம ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுப்போம். ஏசப்பா, இந்த நாளிலும் நீர் யார் யாரெல்லாம் உம்முடைய சமூகத்துல இந்த ஆவியானவர் என்ன நடத்தப்படணும்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிறார்களோ, ஆண்டவரை விரும்புகிறார்களோ, அவர்கள் எல்லாருக்கும் நீர் இந்த ஆவியான நீர் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த ஆவியானவர் வரும்பொழுது முதல்ல எங்களுக்குள்ள மாற்றம் வரும் ஆண்டவரே. எங்களை சேஞ்ச் பண்ணுவார், எங்களை அவருக்கென்று தெரிந்தெடுத்துக் கொள்ளுவார், சகல சத்தியத்துக்குள்ள எங்களை முதல்ல நடத்துவார், பின்புதான் மற்றவர்களை எங்களை கொண்டு நடத்துவார் என்பதை நீர் எங்களுக்கு தெளிவா இன்றைக்கு கற்றுக் கொடுத்தீங்க. அந்த மாற்றம் முழுவதும் இந்த உலகப்புறமான வாழ்வில ஆண்டவரே, ஆண்டவரே ஜென்ம சுபாவம் அளிக்கப்பட்டு ஆவிக்குரிய சரீரம் ஆண்டவரே, ஆவிக்குரிய ஆண்டவரே ஸ்தோத்திரம் சரீரத்தினால நாங்க செயல்பட, ஆவிக்குரிய ஐக்கியத்துல நாங்க பலப்பட, ஆவிக்குரிய வாழ்வில நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. கேட்ட சத்தியன்படி நடத்துங்க ஏசப்பா. பல்வேறு தேவைகளோடு இருக்க பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. ஆண்டவரே பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு இருக்க பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. இந்த ஆவியானவர் தாமே அவர்களோடு கூட இருந்து அந்த காரியத்தை எல்லாத்தையும் ஜெயம் எடுக்க பண்ணுவீராக. இந்த நாள் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஜீவனை தந்திருக்கீங்க, பலனை தந்திருக்கீங்க ஆண்டவரே. உம்முடைய வருகை சமீபமாக இருக்கிறது ஆண்டவரே. ஒருவேளை உம்முடைய வருகை இருக்குமானால் நாங்கள் தகுதி உள்ளவர்களாய் மாறணும். காரணம் சொல்லுகிறவர்களாய் இருக்கக்கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே தடைபடுகிற பிள்ளைகளா இருந்து விடக்கூடாது. எங்களுடைய வழிகள், எங்களுடைய செயல்பாடுகள், எங்கள் நோக்கம் எல்லாம் உண்மையை சார்ந்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லா கிருபைகளும் ஆண்டவரே எங்களுக்கு தந்திருக்கீங்க. அதை சுதந்திரித்துக் கொள்வதற்கு எங்களை தகுதிப்படுத்துங்க. சகல சத்தியத்துக்குள்ள எங்களை ஆவியான நடத்துவீராக. செம்மையான வழியில அந்த ஆவியான எங்களை நடத்தும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்தப்படுத்துங்க, வழி நடத்துங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவன்ல நல்ல பிதாவே, ஆமென்.